Hi guys, tower news வியூவர்ஸ்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷனில் பிஎஸ் வினோத்ராஜ் அவர் இயக்கிய சூரி ஆனாபின் நடித்த கொட்டுக்காளி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் பார்த்தீங்கன்னா நிறைய அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன் போயிருக்கு, நிறைய அவார்ட்ஸுமே வாங்கியிருக்கு. பெரிய பெரிய பிரபலங்கள் இந்த படத்தை பற்றி ரொம்ப சூப்பராகவே பேசியிருக்காங்க. அந்த படத்தோட ரிவ்யூ மக்கள் எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்போம் வாங்க. சார் படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா படம் நல்லா இருந்துங்க.
படம்
சூரி நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு.
கதை எப்படி இருக்கு?
ஆ ஓகேங்க, நல்லா இருக்கு.
ப்ரோ படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு
ப்ரோ. இது படமே இல்லை bro, short film bro.
Bro படம்
Waste bro.
Bro படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ப்ரோ படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ப்ரோ படம்
நல்லா இருக்கு.
ப்ரோ படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. கதை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூர்யா அவரோட ஆக்டிங் படம் எப்படி இருக்கு?
சூப்பராக பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
சார் சார் படம் ப்ரோ படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பராக இருந்துச்சு. படம் நல்லா இருக்கு.
ப்ரோ படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ப்ரோ படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ப்ரோ
படம் நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருக்குது. சூரியோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பர். பேக்ரவுண்டு மியூசிக் வேண்டிய அவசியமே இல்லை. உட்கார வச்சுட்டாங்க நம்மளை.
கதை எப்படி?
ஃபஸ்ட்டில் சூப்பர். அந்த எண்டிங் நம்ம கிட்ட கொடுத்தது தான் இன்னும் சூப்பர். அதாவது நீங்களே யோசிச்சுக்கோங்க அதோட முடிவை, உங்கள் முடிவுக்கு விட்றோன்றது. பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஆனாபென் எப்படி பண்ணியிருக்காங்க?
சூப்பராக இருக்குது. சூரியோட பர்ஃபார்மன்ஸ் ஒன்னே போதும், நின்று பேசும்.
கதை
Thank you. நீங்களே போய் பாருங்கள், நானே சொல்லிட்டேன் எப்படி.
சூரிய எப்படி கதை எப்படி இருக்கு?
நல்லா நடிச்சிருக்கு. கிராமத்துக்காக பரவாயில்ல, அந்த அளவுக்கு இல்லை. பார்ப்போம்.
லைக் மியூசிக்லாம் எதுவுமே இல்லை. படம் ஃபுல்லாகவே சவுண்ட் வச்சு தான் இருக்குது. அப்புறம் மதுரையில் ஒரு ஸ்டோரி, மதுரையை ஸ்டோர் பண்ணி எடுத்திருக்காங்க அந்த பேஸ்.
சூர்யா அவர் எப்படி ஆக்ட்?
சூரி செம்மையாக ஆக்ட் பண்ணியிருக்கார் ப்ரோ. அவர் சொல்லவே வேணாம். ஆல்ரெடி இப்போது ஹீரோ பீக் வந்துட்டார். வினோத்குமார், வினோத்ராஜ், பிஎஸ் வினோத்ராஜ் நல்லா எடுத்திருக்காரு படத்தை. நல்லா அவார்டு வாங்கின ஃபிலிம் தான். ஆக்சுவலாக தேட்டருக்காக, அது ஃபெஸ்டிவல்காக, ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக எடுத்தது. இப்போ தேட்டரில் ரிலீஸ் பண்ணது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அது.
ஆனா பெண்ணு ஒரு ஹீரோயின் நடிச்சிருக்காங்க.
அவங்க ஆல்ரெடி கல்கியில் கூட நடிச்சிருக்காங்க. அவங்க இந்த வில்லேஜ் எடுத்து எடுத்தது நல்லா தான் இருக்குது. ஆனால் ரொம்ப ஆக்டிங்லாம் இல்லை, ஒரு ஆட்டோவில் போகிற சீன் தான் இருந்தாலுமே அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. சூரி அதில் போட்டு அடி அடின்னு அடிப்பார், அவங்க நல்லா வாங்கியிருக்காங்க.
சான்ஸே இல்லை.
சூரி எப்படி நடிச்சிருக்காரு?
ஆ பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும்.
கதை எப்படி இருக்குது?
கதை எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. ரியல் லைஃப் ஸ்டோரி மாதிரி இருக்குது. கிளைமேக்ஸ் வந்து நம்ம கையில் ஒப்படைச்சாங்கன்னு சொல்லும்போது தான் கொஞ்சம் ஹார்ட் பிரேக்கிங்காக இருக்குது. மற்றபடி சூப்பராக இருக்குது.
ஆனா பெண்ணுன்னு ஒருத்தவங்க டெபியூட் பண்ணியிருக்காங்க தமிழில் ஃபஸ்ட் டைம்.
ஆனா பெண்ணு இதுக்கு முன்னால் மலையாளத்துலேருந்தே இப்போ எல்லாருக்குமே கனெக்ட் ஆகிட்டாங்க. இது டெபியூட் மாதிரியே தெரில. ஆக்சுவலாக அவங்க டைலாக் கம்மியாக தான் இருக்குது. ஆக்சுவலாக டைலாகே இல்லை. ஓப்பனிங்கில் அந்த டிஸ்க்ளைமருக்கு மட்டும் தான் டைலாக். மற்றபடி பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது.
ஒன் டைம் பார்க்கலாம். நல்லா புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க. மியூசிக் டைரக்டர் இல்லாமல் ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் பிடிக்குமான்னு தெரியாது. ஜெனரல் ஆடியோலாம் கொஞ்சம் யோசிப்பாங்க. ரொம்ப காலைல ஆரம்பித்து சாயங்காலத்துக்குள்ளே முடிகிற படம் தான். ஒன்றரை மணி நேரமே ரொம்ப லேக். இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் ஒரு மணி நேரத்தில் முடிகிற படம். பட்டு ஒரு சில தூக்கமே வந்துச்சு ஒரு சில டைமில். ஆனால் சூரி ஆக்டிங் ஓகே, ஒரு புது ட்ரை படத்தை நல்லா இருக்குது.
அவங்களும் நடிச்சிருக்காங்க தமிழில் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆ, அவங்க நல்லா தான் நடிச்சிருந்தாங்க. அவங்க யாருக்கும் வாய்ஸ், சூரிக்கு மட்டும் தான் வாய்ஸ் அங்கே. யாரும் பேசவும் இல்லை. நானும் பண்ணலாம் பேசவே கிடையாது. ஆட்டோவில் உக்காந்துருக்க கேரக்டர் தான் அவங்களுக்கு. ஓ ஓகே, பார்க்கலாம். ஒரு புது முய ஆ நான் கூழாங்கல் லைக் பண்ணி தான் இதை வந்தோம்.
கூழாங்கல் வந்து ஒரு டிராவல் பெஸ்ட்டாக இருந்துச்சு. இது எப்படி?
சரி, அது நல்லா இருந்துச்சு, இது நல்லா இருக்குன்னு பார்த்தா பட் இது கொஞ்சம் ஒர்க் ஆகலை. ஆனால் பார்க்கலாம், ஒன் டைம் வாட்சபிள் தான். இது நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு படம், சூப்பராக இருந்துச்சு.
கதை
அது கதைப்படி எதுவுமே இல்லை, அவ்வளோ பெருசாலாம் இல்லை. ஏன்னா படம் இந்த படம் நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. ஏன்னா வந்து இது கொஞ்சம் வித்தியாசமான ட்ரை பண்ணியிருக்காங்க. எந்த மியூசிக் டேரக்டருக்கு இல்லை, கேமராவும் நல்லா எடுத்துக்க புது டேரக்டர் போல், ஏதோ ம மதுரையிலேருந்து வந்துருக்காரு போல். சூப்பராக நல்லா தான் இருக்குது. ஆனால் ஸ்டோரி எதுவும் இல்லை ப்ரோ. கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க. அது கனெக்ட் ஆகலை யாருக்கும்.
சூர்யா அவரோட ஆக்டிங்,
சூர்யா ஆக்டிங் சொல்ல சொல்லவும் முடியும். அப்படி அவர் வந்து வித்தியாசமாக அப்படி நடிச்சிருக்காரு. ஒரே ஒரே நாள் நடக்கிற கதை தான் அது. வித்தியாசமாக நடிச்சிருக்காரு. பரவாயில்ல, பார்க்கலாம்.
ஆனாபென் எப்படி பண்ணியிருக்காங்க?
ஆ அவங்க நல்லா தான் பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்களும் பேசவே இல்லை ப்ரோ, வாய்ஸ் கூட பேசலை. லாஸ்ட்டில் ஒரே ஒரு எழுது ஏதோ பேசுகிறாங்க, அவ்வளோ தான். கதை கொஞ்சம் நிறையா வச்சுருந்தா கொஞ்சம் படம் எங்கேயோ போயிட்டுருக்கும். கதை இல்லை, மியூசிக் டேரக்டர் இல்லாத நல்லா பா நல்லா சைலண்டாக இருந்துச்சு. தேட்டர் ஃபுல்லாக சைலண்டாக இருந்துச்சு ப்ரோ. நல்லா இருந்துச்சு, பீஸ்ஃபுல்லாக நல்லா பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு. நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால்.
நல்லா இருக்குங்க, பார்க்கலாம். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் ட்ரை தான், நல்லா இருந்துச்சு. ஆக்டிங் அதான் சொல்ல வேணும், நல்லா எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் இல்லாமல் பண்ணியிருந்தாங்க, அது எதுவும் டிஃப்ரெண்ட்டாக எதுவும் தெரில. அந்த வேர்ல்டுக்குள்ளேயே நம்ம போன மாதிரி இருந்துச்சு. நான் உசிலம்பட்டி தான், நான் அந்த மதுரை தான் அந்த ஏரியா. சென்னையில் இருந்தாலும் அந்த ஏரியாக்குள்ளே போயிட்டு வந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு, நம்ம ஊர் அப்படின்ற மாதிரி ஃபீல் இருந்துச்சு.
ஆனாபென் தமிழில் ஃபர்ஸ்ட் டைம் படம் படம் பண்ணியிருக்காங்க.
ஏங்க அவங்க வெளியூர் மாதிரியே தெரிலங்க, நம்ம ஊர் மாதிரி தான் இருக்குது. நல்லா பண்ணியிருக்காங்க, பார்க்கலாம். நீங்கள் வேணால் போய் பாருங்கள், நல்லா இப்போ பார்த்துட்டு நல்லா.
நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கதை எப்படி இருந்துச்சு?
கதை எப்படி சொல்கிறது, அதான் நம்ம எல்லாருமே வருத்தத்தோட நம்ம எல்லாருமே நம்மளை ஐடென்டிஃபை பண்ணிக்கிற ஒரு கதையாக இருக்கும். நம்ம இந்த சென்ஸ் நிறைய பேர், எல்லாரையும் சொல்லலை, கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக எடுத்திருந்தாங்க. மியூசிக்லாம் இல்லாமல், மியூசிக் இல்லை அப்படின்றத விட ஒரு ஆம்பியன்ஸ் நம்ம போகிறப்போ நம்மளை சு- ஒரு ஷேர் ஆட்டோவில் போகிறாங்க படம் ஃபுல்லாக. அந்த படம் ஐ மீன் அந்த ஷேர் ஆட்டோவோட சவுண்டு, சுற்றி கத்துற பறவைகள், அதுதான் இந்த படத்துக்கு மியூசிக். ஸோ அது பெரிய லேகாக தெரியாது. சொல்லப்போனால் மியூசிக் இருந்தால் கூட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆயிருக்கும். பட் இப்போ அப்படி இல்லாமல் இருக்கிறதா ரொம்ப நல்லா இருந்துச்சு நான் நினைக்கிறேன்.
சூர்யா அவரோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு ஒரு சீனில் வந்து அவருக்குள்ள த தவறான ஒரு கோவம் தான், பட் அது ரொம்ப அடக்கி வச்சிருப்பாரு. அது பிளாஸ்ட் ஆகிற சீன் ஒன்று இருக்கும். சுற்றி முற்றி யார் என்ன பெத்த அப்பா, அவர் ஆனாபென் அவங்க கேரக்டரோட அப்பா எதுவுமே தெரியாது. கண்மூடித்தனமாக ஒரு விஷயம் செய்கிற ஒரு சீன் இருக்கும். அந்த சீன்லலாம் மிஸ்கின் கூட இது ரிலீஸ் முன்னாடி சொன்னார்ல, அப்போல்லாம் நடிக்க முடியாது, வாழ்ந்தாதான் முடியும்னு. அந்த மாதிரி அவருக்குள்ளே இருக்கிற பாண்டியை ஐடென்டிஃபை பண்ணிட்டு பூந்து விளையாடி இருக்காரு. எக்ஸ்ட்ரா நிறைய இருக்கு.
ஆனாபென் தமிழில் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அவங்க சும்மா எல்லாருமே ரொம்ப வேகா சொல்லிடுவாங்க.
அவங்க எப்படி நடிச்சிருக்காங்க?
பட் ஒரு டைலாக் கூட இல்லாமல் அந்த வலியையும் கடைசியில் ஒரே ஒரு டைலாக் இருக்கும், அது என்னன்னு சொல்ல வரும்ல, அந்த ஒரு டைலாக் தான். பட் அது இல்லாமல் வெறும் கண்ணாலேயே எவ்வளோ கன்வே பண்ண முடியுமோ அவ்வளோ எல்லாமே கன்வே பண்ணிட்டாங்க. நேஷ்னல் அவார்டு கொடுத்துடலாம் அவங்களுக்கு.
கதை கதை கதையெல்லாம் நீங்கள் படம் பார்த்தா தான் தெரியும்.
இல்லை, கதை எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
யூஸ்வலாக இருக்குது அந்த படம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அண்டு பொறுமை இருந்தால் பார்க்கலாம் படம். அண்டு என்ன சொல்கிறது, இப்போ சூரியோட கெரியரில் பார்த்தீங்கன்னா விடுதலை, அந்த கருடன்லாம் அது அந்த ஜோன் இல்லாமல் ஒரு மியூசிக் பேக்ரவுண்டோ எதுவுமே இல்லாமல் ஒரு பிளெயினாக ஒரு கதை, அது நல்லா இருக்குது. அவார்ட் வின்னிங் அந்த ஆர்ட் ஃபிலிமுக்கு ஏற்ற மாதிரியே தான் படம் இருக்குது.
சூரிய எப்படி ஆக்ட் பண்ணியிருக்காரு?
சூப்பராக நடிச்சிருக்காரு, சூப்பர். அது
ஆனாபென் தமிழில் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்காங்க. தமிழில் ஆனாபென் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஃபஸ்ட் டைம் நல்லா தான் அது ஒர்க் ஆகிருக்கு. ஒர்க் ஆகலைன்னு சொல்ல முடியாது, ஒர்க் ஆகிருக்கு. அண்ட் அதிலலாம் எதுவும் குறைய சொல்ல முடியாது. ஆர்டிஸ்ட் இல்லை, நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நல்லா நடிச்சிருக்காங்க. இப்போ எஸ்பெஷலி அந்த ஹீரோயின்லாம் வந்து அவ்வளோ டைலாக்ஸே கிடையாது, ரொம்ப மினிமலான டைலாக்ஸ் தான். ஸோ சூப்பராக இருக்குது படம்.